அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four application registration process. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் எக்ஸாமினேஷன் சிட்டிஸ் எங்கெல்லாம் இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Nine three six three double four three six eight five. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இரவு ஒம்பது மணி முதல் பத்தரை வரைக்கும் டெய்லி நீங்கள் ஃபோன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சண்டேஸ், அது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு two P M to ten ten P M, ரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை உங்களுக்கு ஃப்ரீயாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். இந்த நீட் சம்மந்தமாக லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸில் லைக் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் முப்பத்தோரு இடங்களில் நீட் எக்ஸாமினேஷன் எழுதலாம். லாஸ்ட் இயரும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. அதில் என்னென்ன இடங்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். அரியலூர், தர்மபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கா, தூத்துக்குடி, திருவாரூர், திருவண்ணாமலை, நீல்கிரிஸ், விழுப்புரம், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், கரூர், மதுரை, கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், செங்கல்பட், விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர். ஸோ இது கடைசியாக திருப்பூரோட முடிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் நமக்கு முப்பத்தோரு இடங்கள்ல நமக்கு எக்ஸாமினேஷன் நடக்குது. முப்பத்தோரு இடங்கள்ல எக்ஸாமினேஷன் நடக்குது. உங்களுக்கு எந்த சென்டர் கன்வீனியண்டாக இருக்குது? ஒருவேளை நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, அதுக்கு பக்கத்தில் இருந்தால் பெட்டராக இருக்குமான்னு பாருங்கள். இல்லை உங்கள் சொந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்தால் பெட்டராக இருக்குமான்னு பாருங்கள். ரெண்டு சாய்ஸ் கொடுக்கணும். அதனால் நீங்கள் தெளிவாக கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சென்டர் கிடைக்கும். பட் அவசரப்பட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி தவறு பண்ணாதீங்க, பொறுமையாக பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.